வாய்க்கா கரையோரம் வந்த மந்தவளே நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே. வாய்க்கா கரையோரம் வந்த மந்தவளே நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே. கழுமல ஆத்துல நானும் முழுகி முழுகி கரைச்சேன் கரைச்சேனம்மா எந்தன் பாவத்தை. கழுமல ஆத்துல நானும் முழுகி முழுகி கரைச்சேன் கரைச்சேனம்மா எந்தன் பாவத்தை. அடித்த காத்துல தான் நானும் இங்கே வந்து வந்து கண்டெடுத்தேன் கண்டெடுத்தேன் கருப்பு வைரத்தை. நான் கண்டெடுத்தேன் கண்டெடுத்தேன் கருப்பு வைரத்தை, இந்த கருப்பு வைரத்தை. வாய்க்கா கரையோரம் வந்த வந்தவளே நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே அம்மா. வாய்க்கா கரையோரம் வந்த வந்தவளே நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே. என் கண்ணுக்குள்ளே ஆடுகின்ற செல்ல துர்க்கையே நானும் மொண்டு மொண்டு குடிச்சு வந்தேன் உந்தன் அருளையே. கண்ணுக்குள்ளே ஆடுகின்ற செல்ல துர்க்கையே நானும் மொண்டு மொண்டு குடிச்சு வந்தேன் உந்தன் அருளையே. இந்த மண்ணுக்குள்ளே இன்னொரு பிறவி வேண்டாம் இனி மேலே நான் சொல்லிப்புட்டேன் சொல்லிப்புட்டேன் சுயம்பு துர்க்கையே. நீ என்ன பெத்தவளே, நீ என்ன பெத்தவளே. வாய்க்கா கரையோரம் வாய்க்கா கரையோரம் வந்த வந்தவளே நான் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே அம்மா. வாய்க்கா கரையோரம் வந்த வந்தவளே நானும் சேர்த்து வச்ச சிறுவானம் என்றும் நீயே.